எனக்கு good evening, good evening everybody. நான் இந்த படம் என்னோட கோவை மக்களோட பார்த்ததுக்கு எனக்கு மிகப்பெரிய பெருமையாக இருக்குது. அதுக்கும் மேலே இதில் வந்து என்னோட ப்ரொடக்ஷனோட முதல் படம். அது இல்லாமல் இதில் நான் வந்து ஒரு கமாண்டண்டாக இதில் நடிச்சிருக்கேன். அந்த ரோல் என்னோட டைரக்டர் சொல்லும்போது அந்த ரோல் எனக்கு ஆப்ட் ஆகும், அந்த ஹார்பர் கமாண்டன்ட் ரோல் எனக்கு ஆப்ட் ஆகும்னு சொன்னேன். நான் அதில் ஹீரோவாக நடிக்க ஆசைப்படலை. ஆனால் என்னோட டிரெக்டர் மிஸ்டர் அரண் என்கிட்ட சொன்ன, பிரதீப் சார், இந்த ரோல் வந்து உங்களுக்கு ரொம்ப மிக்க வெறியாக பொறுமையாக நடிக்க முடிஞ்ச ஒரு ஹார்பர் கமாண்டன்ட் ரோல். அது நான் நல்லா நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு இத்தனை பேர் இந்த கோவை மக்கள் இவ்வளோ பேர் அது பார்க்க வந்ததுக்கு இந்த புரூக்ஃபீல்ட் மாலில் நான் வந்து படம் பார்த்துருக்கு. ஆனால் என்ன இவ்வளோ நேசித்து இங்கே வந்திருக்க அனைத்து கோவை மக்களுக்கும் தமிழ்நாடு மக்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து என்னோட முதல் படம் கடிகார மனிதர்கள். அது நானும் என்னோட பிரதர் பிரவீன் குருப்புள்ளி சேர்ந்து எடுத்திருக்கேன். அந்த படத்துலையும் யங் டேலண்ட்ஸ் தான் வந்திருக்கு. அதில் ஒரு புது இயக்குனர் அவர் வைகரை பாலன் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த படத்தோட வெற்றி எனக்கு இன்னும் நிறைய யங் டேலண்ட்ஸை நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரணும். அதுவும் கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேரை கொண்டு வரணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அதுக்கு வேண்டிய முயற்சிகள் நான் ஆரம்பிச்சிருக்கு. அது இல்லாமல் இப்போது இந்த யங் டேலண்ட்ஸான இன்னொரு படம் கூட வருது. அது விரைவில் ஒரு ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் நான் அதில் ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்கேன். நான் சதீஷ் டேனியல், அப்புறம் சிவாஜி குடும்பத்திலிருந்து இன்னொருத்தர் அதில் நடிச்சிருக்காரு. அந்த படத்தில் மிகப்பெரிய டிரெக்டர் மிஸ்டர் பிரகாஷ், சாய் பிரகாஷ் அதை இயக்கியிருக்காரு. இந்த அரண் ஆகட்டும், சாய் பிரகாஷ் ஆகட்டும், வைகரை பாலன் ஆகட்டும், எனக்கு நல்ல கோஆப்ரேட் பண்ணி என்னை நடிக்க வச்சதுக்கு நான் இறைவனை ஃபஸ்ட்டு நன்றி கொள்கிறோம். அது இல்லாமல் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் கொடுத்தா கோவை மக்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த அது மாதிரி இந்த ஜிகிரி தோஸ்த் படம் இதில் எனக்கு கூட துணையாக இருந்தா எஸ்பி அர்ஜுன் அவர்கள், விவிகே ப்ரொடக்ஷன் அருண் அவர்கள், அது மாதிரி இதில் நடித்த எல்லாருக்கும் ஆஷிக், விஜய் ஆஷிக் ஆகட்டும், விஜய் சரத் ஆகட்டும், அருண் ஆகட்டும், அப்புறம் ஷாரிக் ஹசன் ஆகட்டும், அது மாதிரி அம்மு அபிராமி, பவித்ரா லக்ஷ்மண், இவங்களெல்லாம் நல்லா கோஆப்ரேட் பண்ணி இந்த படத்தில் நடிச்சிருக்கு. அது மாதிரி மதுமிதா எல்லாரும் இதில் முக்கியமாக நடிச்சிருக்கு. அதில் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸும் பர்ஃபெக்டாக இதில் பண்ணியிருக்கு. எனக்கு ஆக்சுவலாக த்ரோட்டு இன்ஃபெக்டடாக இருக்குது, என்னால் அவ்வளோ இது பண்ண முடியல. இருந்தாலும் எனக்கு இவ்வளோ பாசம் கொடுத்து இத்தனை இன்றைக்கி ஒரு கடல் மாதிரி இங்கே வந்திருக்கீங்க. அதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றியும் என்னோட வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். படம் பார்த்தபோது சத்தியமாக ஃபீல் கிடையாது, எனக்கு சந்தோஷத்தால் சங்கடம் தான் வருது. என்னோட இவ்வளோ பேர் என்னை நேசிக்கிறான், இவ்வளோ பேர் இப்போ இந்த ப்ரூக்ஃபீல்ட் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. அது இன்னும் நிறைய பேர் என்னை பார்த்துட்டு கூட என்னை வந்து விஷ் பண்ணாங்க. அப்போ அது ஒரு பெரிய ஒரு பெருமையாக நினைக்கிறேன். இந்த லாட்ஸ்பி இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன்ஸ் சார்பில் இன்னும் நிறைய படங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் இது மாதிரி மெசேஜ் கொடுக்கக்கூடிய படம் பண்ணும். இந்த வரவேற்பு தான் நீங்கள் பார்க்குறீங்க. ரொம்ப அந்த வரவேற்பு தான் இந்த கூட்டம். இன்னும் அந்த கூட்டம் டபுள் ஆகும். இப்போ படம் ரிலீஸ் ஆகிட்டு வெறும் ஒரு நாள் தான் நான் இருக்குது. இன்னும் படம் 25 நாளும் 50 நாளும் ஓடணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கொள். ஜிகிரி தோஸ்துன்னும் போது நண்பர்கள் தான். அதனால எனக்கு கோவையில் எல்லாருமே ஜிகிரி தோஸ்த் தான். புரியுதா? எனக்கு ஏழையும் இல்லை பணக்காரன் இல்லை, கோவை மக்கள் எல்லாருமே எனக்கு ஜிகிரி தோஸ்து தான். அதனால அரண், டைரக்டர் அரண் இந்த ஜிகிரி தோஸ்துங்கிற பேர் சொன்னபோது நிறைய பேர் கேட்டாங்க, இது ஹிந்தி படமானு கேட்டேன். ஆனால் இது ஹிந்தி படம் இல்லை, தமிழ்னு நிறைய பேர்கிட்ட நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் இன்னும் எனக்கு என்னோட நண்பன் ஜிகிரி தோஸ்த் அவரும் கேரளாவில் ஒரு நடிகர் தான் வந்திருக்கு. அதனால் இவரும் என்னோட ஜிகிரி தோஸ்த் தான். ஹக்கா இதில் இந்த படத்தில் ஒரு முக்கியமாக இதில் ஒரு விஷயம் பண்ணியிருக்கு. அது மாதிரி என்னோடய ஒய்ஃபோட சப்போர்ட்டு, என்னோட கிட்ஸோட, அது இல்லாமல் டைரக்டர் அரணை பற்றி சொன்னேன்னா, நான் நிறைய வேதனைகள் வரும்போது, நான் நிறைய டைமில் சோர்ந்து போகும்போதும் அவரோட அந்த ஒரு ஒத்த பலம் எனக்கு இந்த படம் முடிக்கிறதுக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு நான் thanking to my director also. ஒரு ரெண்டு வார்த்தை மிஸ்டர் CM Stephen Raj பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜிகிரி தோஸ்த் நம்மளுடைய லாஸ்ட் ப்ரொடக்ஷனுடைய நம்ம மூவி ரிலீஸ் ஆகி செகண்ட் டே அன்னைக்கு நாங்கள் ஃபேமிலியோட ரசிகர் ஷோக்காக வந்து பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு மூவி. இன்ஃபேக்ட் நான் வந்துட்டு இன்னைக்கு தான் இந்த மூவி பார்க்குறேன். இந்த மூவியில் வந்துட்டு நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய சான்ஸ் கொடுத்துருக்கோம். சின்ன இளைஞர்களுக்கு அவங்களுடைய இன்னைக்கு கனவு, எல்லாருமே கனவு சுமந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இந்த படத்தில் நடித்த அனைத்து இளைஞர்களும் அந்த கனவு பெரிய ஆக்டர் ஆகணும், பெரிய டைரக்டர் ஆகணும், அந்த கனவு எல்லாமே நிறைவேறணும். அதே மாதிரி என்னோட கணவர் எவ்வளவோ ஒரு போராட்டத்துக்கு மத்தியில, ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்க்கு மத்தியில இந்த படம் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமா இருந்த காலகட்டத்தில் அவர் கூடவே நான் இருந்து பார்த்துருக்குறேன். ஆனா அந்த கஷ்டத்திலும் இன்னைக்கு சினிமா திரையுலகம் தெரியும் உங்களுக்கு எந்த ஒரு நிலையில இருக்குன்னு தெரியும். நாம் எங்களை மாதிரி ஒரு புதுசா என்ட்ரி ஆகி வரவங்களுக்கு, ஒரு ஃப்ரெஷர்ஸ்க்கு அவ்வளோ ஒரு வாய்ப்புகளோ ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கோ கிடைக்கிறது இல்லை. அந்த ஒரு நிலையில ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த படம் ரிலீஸ் பண்ணினது பெரிய ஒரு சாதனையா நினைக்கிறேன். அந்த படம் ஓடுமா ஓடாதா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு அந்த பயம், இந்த எக்ஸாம் தேர்வு எழுதி எப்படி நம்ம வெயிட் பண்றோமோ அந்த மாதிரி ஒரு வெயிட்டிங்ல தான் இந்த முறை நம்ம கம்ப்ளீட்டா போச்சு. ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு 2-3 நாளைக்கு முன்னாடியே அந்த ஒரு பயமாவே இருந்துச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு நேற்றைக்கும் சரி இன்னைக்கும் சரி ஆல் ஓவர் தமிழ்நாடுல ரொம்ப நல்ல ஒரு ரிவ்யூ வருது. அதனால ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. கட்டாயம் இந்த ஜிகிரி தோஸ்த் குடும்பத்தோட குழந்தைகள் கூட எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். இளைஞர்கள், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே கட்டாயமே போய் பார்த்து இந்த படம் வெற்றி படம், மாபெரும் வெற்றி படமாக நீங்கள் அனைவரும் ஆக்கி தர வேண்டும் என்று அனைவரையும் வேண்டி விரும்பிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.